பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக ஐந்தாவது நபராக மணிவண்ணன் என்பவர் விசாரணையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். மணிவண்ணன் என்பவரை கைது செய்து வெள்ளிக்கிழமை வரை காவலில் எடுத்து விசாரிக்கிறது சிபிசிஐடி காவல்துறை. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக ஐந்தாவது நபராக மணிவண்ணன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மணிவண்ணன் என்பவரை கைது செய்து வெள்ளிக்கிழமை வரை காவலில் எடுத்து விசாரிக்கிறது சிபிசிஐடி காவல்துறை. ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மணிவண்ணன் என்ற நபர் ஐந்தாவது நபராக தற்போது சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவரை வெள்ளிக்கிழமை வரை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி தற்பொழுது முடிவெடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பொள்ளாச்சியில் இளம் பெண்களை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாக பதிவு செய்த விவகாரம் தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஐந்தாவது நபராக மணிவண்ணன் என்பவரையும் சிபிசிஐடி காவல்துறை கைது செய்திருக்கிறது. அவரை வெள்ளிக்கிழமை வரை விசாரிக்க சிபிசிஐடி காவல்துறையானது முடிவு செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஐஸ்வர்யாவிடம் கேட்டு பெறலாம். ஐஸ்வர்யா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் ஏற்கனவே அதாவது பொள்ளாச்சியில் இளம் பெண்களின் விருப்பம் இல்லாமல் அவர்களை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டி வந்ததாக ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதாவது திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்த்குமார், சதீஷ் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் உள்ளனர். இந்த வழக்கில் பாத்தீங்கன்னா தற்போது ஐந்தாவது நபராக மணிவண்ணன் என்பவர் சேர்க்கப்பட்டுள்ளார். அதாவது இவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கு தொடர்பாக புகார் அளித்த பெண்ணின் சகோதரரை தாக்கியதாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. சுமார் ஒரு மாத காலமாக இவர் தலைமறைவாக இருந்தார். கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவை தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி சிபிசிஐடி காவல்துறையினர் கஸ்டடி, அதாவது தங்களுடைய காவலில் எடுத்தனர். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள் காவல் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது, அதாவது இரண்டாம் தேதி வரை. ஆனால் இரண்டாம் தேதி தங்களுக்கு மேலும் அவகாசம் வேண்டும், இன்னும் சில ஆதாரங்கள் எடுக்க வேண்டும் என்று சிபிசிஐடி தரப்பில் மீண்டும் மூன்று நாட்கள் காவல் அவகாசம் கேட்டு நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் மணிவண்ணனை காவலில் எடுத்து சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்து வந்தனர். தற்போது அவரின் இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலும் ஐந்தாவது நபராக சிபிசிஐடி காவல்துறையினர் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கோவை தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி தரப்பினர் தற்போது இன்றைய தினம் இந்த வழக்கு தொடர்பாக கஸ்டடி எடுக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்த போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மூன்று நாட்கள் அவகாசம் கேட்டுள்ளனர். அதையும் கோவை தலைமை குற்றவியல் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சரண்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐஸ்வர்யா.